The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.
தமிழ்நாட்டில் நடக்கிறது யாருடைய ஆட்சி? திமுக ஆட்சி அல்லது திராவிட ஆட்சி அப்படின்னு அரசியல் மொழியில சொல்லலாம். ஆனா இன்னும் எத்தனை காலத்துக்கு திராவிட ஆட்சியை நடக்கும், kamarajar ஆட்சியை கொண்டு வரணும் அப்படின்னு சமீபத்துல தமிழ்நாடு அரசியல் களத்துல ஒரு பெரிய சலசலப்பு வந்தது. kamarajar ஆட்சியை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொன்னது தமிழ்நாடு congress தலைவர் selvaperunthagai. இதற்கு திமுகவிலிருந்து ஒரு எதிர்ப்பு கிளம்பி வர்றதுக்குள்ளேயே Congressகுள்ள இருந்தே ஒரு எதிர்ப்பு வந்திருக்கு. ஈவி கே எஸ் இளங்கோவன் சொல்லியிருக்கிறாரு, நடந்துட்டு இருக்கிற ஸ்டாலின் ஆட்சியே kamarajar ஆட்சி தான் அப்படின்னு. அதற்கு காரணமா அவர் சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நல்லாட்சி நடத்துறது யாராக இருந்தாலும் அது காமராஜருடைய ஆட்சி தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்படி kamarajar ஆட்சிக்கும் திராவிட ஆட்சிக்குமான குழப்பம் வரும்போதெல்லாம் ஒரு விஷயம் தமிழ்நாட்டுல சுட்டி காட்டப்படுது, திராவிட ஆட்சிக்கு அடிபோட்டதே kamarajar ஆட்சி தான் அப்படின்னு. அதனாலதான் காமராஜருக்கு கதர் சட்டைக்குள் கருப்பு சட்டை அப்படின்னு பெயர் இருக்கு அப்படின்னு சொல்லி திராவிட கழகத்தினரை காமராஜரை பாராட்டினதும் தமிழ்நாட்டுல நடந்திருக்குது. தமிழ்நாட்டுல திராவிட கட்சிகளுக்கு முன்பாக ஆட்சி செய்த முக்கியமான ஆட்சியாளர்கள்ல முதன்மையானவர் தான் kamarajar. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குல முதல் முறையா kamarajar முதலமைச்சர் ஆனதும் தமிழ்நாட்டை சீரமைக்க பல திட்டங்களை முன்னெடுத்தாரு. அது திராவிட ஆட்சியிலையும் தொடர காரணமா அமைஞ்சதாலேயே திராவிட ஆட்சிக்கு விதை போட்ட kamarajar ஆட்சி அப்படின்னு தான் இன்னைக்கு வர சொல்லப்படுது. காமராஜருக்கு முன்பா பதவியில இருந்த ராஜாஜி ஆறாயிரம் பள்ளிகளை தமிழ்நாட்டுல மூடினாரு. ஆனா அடுத்து ஆட்சிக்கு வந்த kamarajar அதை விட கூடுதலா பனிரெண்டாயிரம் பள்ளிகளை திறந்து வச்சாரு. ராஜாஜி கொண்டு வந்த புதிய கல்விக் கொள்கையை ரத்து செஞ்சது மட்டுமல்லாம இந்தியாவிற்கே வழிகாட்டுற மதிய உணவு திட்டத்தையும் கொண்டு வந்தது kamarajar. அது தமிழ்நாட்டுல படிக்க போனா இன்னைக்கு சாப்பாட்டுக்கு வழி கிடைக்குமா அப்படின்னு கேட்ட பல ஆயிரம் சிறுவர்களை ஸ்டூடெண்ட்ஸா மாத்தினது. இதனால பிரிட்டிஷ் ஆட்சியில மூன்று சதவீதமா இருந்த தமிழ்நாட்டுடைய கல்வி அறிவு kamarajar ஆட்சி காலத்துல முப்பத்தி ஏழு சதவீதமா உயர்ந்தது. திராவிட ஆட்சியோட உயிர் மூச்சு அப்படின்னு சொல்லப்படுற இந்தி எதிர்ப்புக்கும் kamarajar கூட சப்போர்ட்டர் தான். இந்தி பேசாத மக்கள்கிட்ட இந்திய திணிச்சோம் அப்படின்னா அது தமிழ்நாட்டுடைய பிரிவினைக்கு வழியாகிடும் அப்படின்னு மத்திய அரசா இருந்த சொந்த கட்சிக்கு எதிராக குரல் கொடுத்தவர் kamarajar. திராவிட இயக்கம் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் தமிழ்நாட்டுடைய கோயில்கள்ல சமத்துவம் வந்தது அப்படிங்கிற கருத்து முன்வைக்கப்படுற நிலையில அதற்கு முன்னவே பெரியாருடைய நண்பரா அவருடைய கொள்கைகளை செயல்படுத்தி kamarajar பெரியார்ட்டையும் பாராட்டுகளை வாங்கியிருக்காரு. தமிழ்நாட்டுல உள்ள கோயில்கள்ல அனைவரும் நுழைய அனுமதி, அனைவரும் நுழைய அனுமதி அப்படிங்கிறத கொண்டு வந்ததோட மட்டுமல்லாம இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரா பட்டியல் சமூகத்தை சேர்ந்த பி பரமேஸ்வரனை நியமிச்சாரு அப்படிங்கிறதுமே காமராஜருடைய சமூக நீதி வரலாறு. இப்படி சமூக சீர்திருத்தம் மட்டுமில்லாம விவசாயத்தையும் தொழில் வளர்ச்சியும் பேலன்ஸ் பண்ணி முதலாளிகள் பக்கமும் சாஞ்சிடாம தொழிலாளிகளையும் கைவிடாம ஸ்கெட்ச் போட்டவர் காமராஜர். ஆழியாறு, பரம்பிக்குளம், கல்லணை, வைகை அப்படின்னு பாசன வசதிகளை மேம்படுத்தி என்எல்சி, ஐசிஎஃப்னு தொழில் வளர்ச்சிகளையும் வளர்த்ததுமே வந்து காமராஜர் தான். கல்வி, வேலைவாய்ப்பு, சமுதாயம் மட்டும் இல்லாம கட்சியுடைய நிர்வாகத்திலையும் ஆட்சி அதிகாரத்திலையும் காமராஜர் எடுத்த முடிவுகளுக்கு மக்கள்கிட்டையுமே நல்ல வரவேற்பு இருந்தது. நேருவுக்கு பிறகு லால் பகதூர் சாஸ்திரியையும் இந்திராவையும் பிரதமராக்கி king maker அப்படின்னு பெயர் வாங்கின காமராஜர் மாநில காங்கிரஸ்ல எழுந்த பல பிரச்சனைகளையும் சீர் செஞ்சு காங்கிரஸை வழி நடத்தினார். ஒரு தேசிய அரசியல்ல முக்கியமான அங்கமா இருந்த போதிலுமே கூட தமிழ்நாட்டோட உரிமைக்கு எப்பயுமே காமராஜர் துணையா நின்றிருக்காரு. ஒரு ஆட்சியாளர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு மட்டும் இல்லாம மாநிலங்கள்ல இருக்கிற தேசிய கட்சிகள் எப்படி செயல்படணும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாவும் காமராஜர் அவருடைய ஆட்சி இருந்திருக்குது. இப்படி காமராஜர் தன்னுடைய ஆட்சியில மக்களுக்காகவும் தமிழ்நாட்டுக்கும் துணை நின்றதாலேயே அவருடைய ஆட்சி பலருக்குமே விருப்பமான ஆட்சியா இருந்திருக்கு. அப்படியான காமராஜர் ஆட்சியை திரும்ப கொண்டு வரணும் அப்படின்னு காங்கிரஸுக்குள்ளவே ஒரு குரல் வந்தப்போதான் நடந்துட்டு இருக்கிறதுமே காமராஜருடைய ஆட்சி தான் அப்படின்னு காங்கிரஸ்லயே அதற்கான பதிலும் வந்திருக்கு.
The Chennai Silks in Wow Summer Sale. Let's the celebrations begin.